ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லிட்டுங்க. முதல்ல நிலவுகாலுக்கு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. நல்லா தண்ணி ஊற்றி நனைச்சிட்டுங்க வலிச்சு விட்றலாங்க. சிம்பிளாக தாங்க, வீட்டுக்கு வாசப்படி முன்னாடி சிம்பிளாக பாதி வாசல் நல்லா வலிச்சு விட்ருவோங்க. கோலம் போடுற அளவுக்கு தான் வலிப்பேங்க. மஞ்சளால் வலிச்சு விடுங்க, இல்லைன்னா தண்ணி தெளிச்சு விடுங்க. வீட்டுக்கு முன்னாடி வாசல் இருந்தாலும் வாசலை நல்லா தெளிச்சு விடலாங்க. நாங்கள் மாடியில் இருக்கிறதுனால இந்த மாதிரி தெளித்து நிலவுகாலுக்கெல்லாம் கோலம் போட்டுங்க. ரெண்டு பக்கமுமே நிலவுகாலுக்கு கோலம் போட்டுருவோங்க. இந்த மாதத்தில் முழுமுதற் கடவுளான போற்றப்படுவர் விநாயகப் பெருமானுங்க. ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியில் விநாயகர் அவதரித்ததாக கூறப்படுகிறது. ஆண்டுதோறும் இந்நாளையே விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுகிறோம். விநாயகர் சதுர்த்தி விழாவானது இந்தியா முழுவதும் மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. 27/8/25 விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. பொதுவாக எந்த கடவுளாக இருந்தாலும் அவர்களை வழிபடுவதற்கு கோவிலுக்கு செல்ல வேண்டும். ஆனால் விநாயகப் பெருமானை வழிபடுவதற்கு அந்த அவசியம் இல்லை. ஏனென்றால் ஊரில் உள்ள சாலையோரம், ஆற்றங்கரை, குளக்கரை, அரச மரத்தடி போன்ற எல்லா இடங்களிலும் எளிமையாக அருள் புரிபவர் விநாயகப் பெருமான். சிவபெருமானை வழிபடுவதை சைவம் என்றும், விஷ்ணு பகவானை வழிபடுவதை வைணவம் என்றும் சொல்வதைப் போல விநாயகப் பெருமானை வழிபடுவதை காணபத்தியம் என்றும் அழைப்பார்கள். பிள்ளையார், விக்னேஸ்வரர், ஐங்கரன், கணபதி போன்ற பல பெயர்களில் விநாயகப் பெருமான் அழைக்கப்படுகிறார். விநாயகர் என்றால் மேலான தலைவர் என்றும், விக்னேஸ்வரர் என்றும் இடையூறுகளை நீக்குபவர் என்றும், பிள்ளையார் என்றால் குழந்தை மனம் படைத்தவர் என்றும், ஐங்கரன் என்றால் ஐந்து கரங்களை உடையவர் என்றும், கணபதி என்றால் கணங்களுக்கு அதிபதி என்றும் பொருள்படும். விநாயகப் பெருமான் அவதாரம் குறித்து பல்வேறு புராண கதைகள் உள்ளன. ஒரு சமயம் சிவபெருமான் கைலாயத்திலிருந்து வெளியே சென்றிருந்த போது பார்வதி தேவி நீராடச் சென்றார். அப்போது அவர் தனக்கு காவல் காக்க ஒருவரும் இல்லை என்பதால் அரைத்த மஞ்சளை உருட்டி ஒரு உருவத்தை உருவாக்கினார். பின்பு தன்னுடைய அனுகிரகத்தால் அதற்கு உயிரூட்டினார். இவ்வாறு உருவம் பெற்றவரே விநாயகர். விநாயகரிடம் யாரையும் உள்ளே நுழைவதற்கு அனுமதி கூடாது என கட்டளையிட்டு நீராடச் சென்றார் பார்வதி தேவி. அச்சமயம் கைலாயத் திரும்பிய சிவபெருமான் உள்ளே நுழைய முயன்றார். வந்திருப்பது தன் தந்தை என்பதை அறியாத விநாயகர் அவரை உள்ளே செல்ல அனுமதிக்காமல் தடுத்து நிறுத்தினார். இதனால் சிவபெருமானுக்கும் விநாயகருக்கும் சண்டை மூண்டது. இறுதியில் கோபம் கொண்ட சிவபெருமான் தனது சூலாயுதத்தால் விநாயகரின் தலையை கொய்தார். அப்பொழுது பார்வதி தேவி நீராடி முடித்துவிட்டு வெளியே வந்தார். தன் மகனான விநாயகர் தலை இல்லாமல் கிடப்பதைக் கண்டு கடும் கோபமும் ஆவேசமும் கொண்டார். தான் உருவாக்கிய விநாயகரை சிவனே சிதைத்து விட்டதை அறிந்த பார்வதி தேவி காளியாக உருவம் எடுத்து கண்ணில் படுவதையெல்லாம் அழிக்கத் தொடங்கினார்.
காளியின் ஆவேசத்தைக் கண்டு அஞ்சிய தேவர்கள் சிவனிடம் சென்று முறையிட்டனர். காளியை சாந்தப்படுத்துவதற்கு முடிவு செய்த சிவன் தனது கணங்களை அழைத்து வடதிசையாகச் சென்று முதலில் தென்படுகின்ற ஜீவராசியின் தலையை வெட்டி கொண்டு வருமாறு பணித்தார். அதன்படி கணங்கள் வடதிசை நோக்கி சென்ற பொழுது அவர்களுக்கு யானையே முதலில் தென்பட்டது. அவர்கள் யானையின் தலையை வெட்டி எடுத்துச் சென்று இறைவனிடம் கொடுத்தனர். சிவபெருமான் அத்தலையை வெட்டுண்டு கிடந்த விநாயகரின் உடலில் வைத்து உயிர் கொடுத்தார். இதை கண்டு சாந்தமடைந்த தேவி மனமகிழ்ந்து விநாயகரை கட்டியணைத்து கொண்டார். பின்பு சிவன் விநாயகருக்கு கணேசன் என நாமம் சூட்டி தமது கணங்களுக்கு தலைவராக நியமித்தார் என புராணங்கள் தெரிவிக்கின்றன. விநாயகரோட கதையவே நான் சொல்லி முடிச்சிட்டேங்க. மாவு வந்துங்க ஒரு 1/4 கிலோ எடுத்துங்க, ஒரு 300 கிராம் இருக்குங்க. எடுத்து நல்லா வர மாவை முதல்ல வறுத்துட்டுங்க. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சுடுதண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிரணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைங்க. விநாயகருக்கு வந்துங்க அருகம்புல், எருக்கம்புல், விபூதி, சந்தனம், மலர்கள் போன்றவற்றால் அலங்கரிக்க வேண்டும். பிறகு விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை, மோதகம், தேங்காய், வெல்லம் கலந்த மாவு, உருண்டை, அப்பம், அவல், பொரி, சுண்டல், எள்ளுருண்டை போன்றவற்றை படைத்து சாம்பிராணி காட்டி சூடமேற்ற வேண்டும். அப்போது விநாயகருக்கான அகவல் மந்திரம், கவசம் பாடி வழிபட வேண்டும். சதுர்த்தி விரதத்தை முறையாக கடைபிடிக்க உள்ளேன். அதனால் விரதம் முடியும் வரை எந்த தடைகளும் வராமல் இருக்க அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்திக்க வேண்டும். பெரிய அளவில் நெய்வேத்தியங்கள் படைத்து வழிபட முடியாதவர்கள் சிறிதளவு அவல் மற்றும் வாழைப்பழம் வைத்தும் வழிபடலாம். மேலும் ஏழை எளிய மக்களுக்கு வசதிக்கேற்றவாறு தானங்கள் செய்யலாம், அன்னதானம் வழங்கலாம். விநாயகர் விரதத்தை பக்தியுடன் கடைபிடிப்பவர்களுக்கு சிறந்த கல்வி அறிவும் தெளிந்த ஞானமும் செல்வ வளமும் கிடைக்கும். குடும்பத்தில் துன்பம் விலகி இன்பம் பொங்கும் என்பது நம்பிக்கைங்க. அவ்வளோ அவரை பற்றி சொல்லணுன்னா சொல்லிகிட்டே போகலாங்க. அதனால் நம்மளால் என்ன முடியுதோ நமக்கு முடிஞ்சதை படைச்சு இறைவனுக்காக வேண்டலாங்க. அனலாசுரன் என்ற அரக்கன் தேவர்களையும் முனிவர்களையும் மக்களையும் தன்னுடைய வெப்பத்தால் துன்புறுத்தினான். இதனால் வருந்திய தேவர்கள் விநாயகரிடம் சென்று முறையிட்டனர். விநாயகர் வந்துங்க அனலாசுரனுடன் போர் செய்து அவனை சிறிய உருவமாக மாற்றி விழுங்கினார். ஆனால் அசுரனின் வெப்பத்தால் விநாயகரின் வயிறு எரிந்தது. தேவர்களும் பூதகணங்களும் எவ்வளவு முயன்றும் விநாயகரின் உடல் எரிச்சலை தணிக்க முடியவில்லை. அப்போது காசிய முனிவர் 21 அருகம்புல்லை விநாயகரின் தலைமீது வைத்தார். உடனே விநாயகரின் உடல் வெப்பம் தணிந்தது. அன்று முதல் விநாயகர் வழிபாட்டில் அருகம்புல் வந்துங்க முக்கிய இடம் பிடித்தது. சுண்டலை ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. உப்பு போட்டு வேக வச்சிடலாங்க. ஒரு வாணலி வச்சுங்க ஆயில் 2 டீஸ்பூன் விட்டுக்கலாங்க. கடுகு 1 ஸ்பூனுங்க.
உளுந்தப்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக வணங்கட்டுங்க. நல்லா வணங்கின பிறகு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், பெருசாக இருக்கிற வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பச்சை மிளகா 2 சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டேங்க. கருவேப்பிலை ஒரு கீத்து, வெங்காயம் ஒரு 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்குறேங்க. நல்லா வணக்கி விட்டுறலாங்க. இஞ்சி ஒரு துண்டுங்க, அதையும் போட்டு வணக்கலாங்க. மாவு வந்துங்க நல்லா சுடுதண்ணி ஊற்றி உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருந்தாங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பாதி மாவு வந்துங்க இனிப்புக்கு வச்சுட்டேங்க. இது கார கொழுக்கட்டைக்கு இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு இதில் இது பண்ணலாம். இல்லை நீங்கள் தண்ணி ஊற்றியும் மாவு வந்துங்க அதிலேயே கலக்கிடலாம். நான் கட்டி மட்டியுமாக ஆயிருன்னு சொல்லிட்டு முன்னாடியே பிசைஞ்சு வச்சுட்டேங்க. சுடுதண்ணியில் பிசைஞ்சோம்னா அதுலேயே கால் வேக்காடு நல்லா வெந்துருங்க. அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பெசரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாங்க. ஒரு வாணலி வச்சு அதில் தண்ணி விட்டுங்க. இந்த பேஸ்கட் வச்சு ஸ்டீமர் பேஸ்கட் நேற்று தான் வந்துச்சுங்க, அதில் தான் வேக வைக்கிறேன். நல்லா உருண்டை பிடிச்சிக்கணுங்க. சூடு ஆறுறதுக்குள்ளேயே நல்லா கையில் நல்லா உருண்டை பிடிச்சி வச்சிடலாங்க. இல்லை சில்லு இருந்ததுன்னா சில்லுலேன்னு நீங்கள் வந்து அமுத்தி அமுத்தி போடுங்க. நான் வந்து வட்டமாக இது உருண்டை பிடிச்சிட்டு இனிப்புக்கு வந்து நான் சில்லு வச்சுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. பார்த்தீங்களா, நல்லா சூடாக வடச்சட்டிலேருந்து இறக்கணுன்னே இப்படி வச்சு எடுத்துட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் தாங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா 5 நிமிஷத்தில் வெந்துருங்க. அதுக்குள்ளே நம்ம இனிப்பு கொழுக்கட்டை போய் பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இனிப்பு கொழுக்கட்டைக்கு வந்துங்க நெய் ஊற்றி வச்சுருக்குறேங்க. அது ஒரு பெசரி பெசரிட்டு ஒரு மிக்சி எடுத்து வச்சுங்க. மிக்சியில் அது தேவையானதெல்லாம் எடுத்துடலாங்க. தேங்காய் வந்து அரை மூடி போட்டிருக்குறேங்க. 4 டீஸ்பூனு சுகரும் கரும்பு சர்க்கரையும் அஸ்காவும் கலக்கி வச்சுருக்குங்க. அது 4 டீஸ்பூனு. ஏலக்காய் ஒரு 5-6 ஏலக்காய் போட்டுக்கலாங்க. நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். நெகு நெகுன்னு வேண்டாங்க, கொர கொரன்னு அரைச்சா போதுங்க. 4 டீஸ்பூன் வந்துட்டு அதையும் அரைச்சிட்டு வந்துட்டுங்க. கொழுக்கட்டை வந்து பிடிச்சிக்கலாங்க. அந்த சில்லு வச்சுங்க. அதில் முதல்ல நெய் தடவிக்கலாங்க. நெய் தடவிட்டு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கிறத எடுத்து அந்த சில்லில் வந்து நல்லா அமுத்தி விட்டுறலாங்க. அமுத்தி விட்டு நான் இது கையிலேயே பிசைஞ்சிடுவேங்க. ஆனால் சில்லு ஃப்ரீயாக கிடச்சிதுங்க. அணில் மாவு தான் வாங்கினாங்களா அரைக்கல. அதுக்கு வந்து இந்த மஞ்சள் கலர் சில்லு ஒன்று ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அதில் லைட்டாக நான் எண்ணெய் தடவிட்டுங்க மாவை 2 பக்கமும் வச்சுட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் நெய் தடவிக்கணும். நெய் வேணாலும் தடவிக்கலாம், இல்லை நீங்கள் தேங்காய் எண்ணெய் என்ன எண்ணெய் வேணாலும் போட்டுக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி மாவு வச்சுட்டு அந்த நடுவில் வந்து அந்த தேங்காய் இந்த இதெல்லாம் போட்டதை வச்சிடலாங்க. வச்சு இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து இட்லி பானையில் வச்சிடலாங்க. இல்லைன்னா அந்த ஸ்ட்ரீமர் பேஸ்கெட்டில் கூட வைக்கலாம். அதில் நான் கார கொழுக்கட்டை வேக வச்சுருக்கேன். இனிப்பு கொழுக்கட்டையும் வந்துங்க இட்லி பானை தட்டில் வச்சு வேக வச்சிடலான்ட்டுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வேக வச்சுக்கலாங்க. நம்ம வீட்லேயே செய்கிறது தாங்க நல்லது, கடையில் வாங்குறத விட. நான் மோஸ்ட்லி வந்துங்க வீட்லேயே செஞ்சிருவேங்க. ஒரு ஆஃப் அன் ஹவருங்க, அவ்வளோதான். மாவு பிசைஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சு சில்லு ஒவ்வொன்றா எடுத்து வச்சோம்னா சீக்கிரம் வேலையாயிருங்க. விநாயகர் சதுர்த்தி விரதம் வந்து நம்ம எப்படி எடுக்கணும்னாங்க, ஆவணி மாதத்தில் சதுர்திசியில் திதியில் தொடங்கி புரட்டாசி மாதம் சுக்லபட்ச சதுர்த்தி வரை மேற்கொள்ளப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வாசலில் மாவிலை தோரணங்கள் கட்டி அலங்கரிக்க வேண்டும். பின்பு பூஜை அறையை சுத்தம் செய்து கோலமிட்டு அதன் நடுவில் வாழை இலையை விரித்து பச்சரிசியை பரப்ப வேண்டும். அந்த பச்சரிசியில் வலது மோதிர விரலால் பிள்ளையார் சுழி போட்டு ஓம் என்று எழுதி மண் பிள்ளையார் அல்லது பிள்ளையார் படத்தை வைக்க வேண்டும். விநாயகரை கருகம்புல், எருக்கம்புல், விபூதி, சந்தனம், மலர்கள் போன்றவற்றால் அலங்கரிக்க வேண்டும். பிறகு விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை, மோதகம், தேங்காய், வெல்லம் கலந்த மாவு, உருண்டை, அப்பம், அவல் இதெல்லாமே நம்ம வந்து கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. கணேச சரணம், கணேச சரணம். இனிப்பு கொழுக்கட்டை எடுத்து வச்சுட்டுங்க. கார கொழுக்கட்டையை இட்லி பானை வச்சிடலாங்க. கார கொழுக்கட்டை வந்துருச்சுங்க, சாரி, இனிப்பு கொழுக்கட்டை தான் நம்ம இப்போ வைக்க போகிறோம். இட்லி பானையில் வச்சுங்க நல்லா மூடி வச்சிடலாங்க. ஒரு 5 மினிட்ஸ் தாங்க, அதுவும் ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டையும் எடுத்து ஹாட் பாக்ஸ்லேயே போட்டு வச்சுக்கலாங்க. அப்போ தான் உங்களுக்கு காயாமல் இருக்குங்க. நல்லா தொட்டு பார்த்துட்டு நல்லா வெந்துருச்சுன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிங்க. பாருங்கள், காரக்குள்ள எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சுட்டோங்க. இறைவனுக்கு படைச்சிட்டுங்க. அப்புறமா நம்ம சாமி கும்பிட்டுறலாங்க. 9:15 to 10:30 நல்ல நேரம் இருக்குது. அந்த டைமில் சாமி கும்பிட்டாச்சு. இல்லைன்னா மத்தியானம் நீங்கள் 1:30 to 2:30, காலையில் 6 to 7:30 அந்த மாதிரி கும்பிட்டுருக்கலாங்க. எந்த டைம் வேணாலும் அந்த டைம் நல்ல நேரம் வருதுங்க. அந்த டைமில் கும்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. அவருக்கு கொழக்கட்டை, பால், அவல் எல்லாமே வச்சாச்சுங்க. பழங்கள் எல்லாமே வச்சுட்டேங்க. ரெடி பண்ணி கொண்டு போய் சாமி முன்னாடி வச்சிடலாங்க. வாங்க எடுத்து வச்சுட்டு எங்கள் வீட்டில் சாமி கும்பிடலாம் வாங்க எல்லோரும்.
யோகி ராம் சூரத் குமார், யோகி ராம் சூரத் குமார், யோகி ராம் சூரத் குமார், ஜெய குரு ராயா யோகி ராம் சூரத் குமார் யோகி ராம் சூரத் குமார் யோகி ராம் சூரத் ஜெய குரு ராயா. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஓம். யாரப்பா அறிந்தறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும் பகவானே. கண கண கணபதியே சரணம் கணேசா, குண குண குணபதியே சரணம் கணேசா, கண கண கணபதியே சரணம் கணேசா, குண குண குணபதியே சரணம் கணேசா, முக்கண்ணன் மைந்தனே சரணம் கணேசா, மூஷிக வாகனனே சரணம் கணேசா, முக்கண்ணன் மைந்தனே சரணம் கணேசா, மூஷிக வாகனனே சரணம் கணேசா, கண கண கணபதியே சரணம் கணேசா, குண குண குணபதியே சரணம் கணேசா, ஆதிசிவன் புத்திரன் சரணம் கணேசா, ஆதிமூல பரம்பொருளே சரணம் கணேசா, ஐயப்பனின் சகோதரனே சரணம் கணேசா, ஐங்கரனின் தேவனே சரணம் கணேசா, கண கண கணபதியே சரணம் கணேசா, குண குண குணபதியே சரணம் கணேசா, சரவணன் சகோதரனே சரணம் கணேசா, சங்கடங்கள் தீர்ப்பவனே சரணம் நேசம், சரவணன் சரவணன் சகோதரனே சரணம் கணேசா, சங்கடங்கள் தீர்ப்பவனே சரணம் நேசா, ஈச்சனாரி அயகனே சரணம் கணேசா, இன்னல்களை தீர்ப்பவன் சரணம் கணேசா, பார்வதி புத்திரன் சரணம் கணேசா, பார்வதி புத்திரனே சரணம் கணேசா, பஞ்சமெல்லாம் தீர்ப்பவனே சரணம் கணேசா, அஞ்ஞான நாசகன் சரணம் கணேசா, அஞ்ஞான நாசகனே சரணம் கணேசா, பஞ்சமெல்லாம் தீர்ப்பவனே சரணம் கணேசா, கண கணபதியே சரணம் கணேசா, குண குண குணபதியே சரணம் கணேசா.
யோகி ராம் சூரத்குமாரா, யோகி ராம் சூரத்குமாரா. ஜெயமுண்டு பயமில்லை குருநாதா உன் பெயர் துணை. வளமுண்டு குறைவில்லை குருநாதா உன் பாதம் துணை. நலிந்தோர்க்கெல்லாம் தெய்வம் நீ, என் நல்வினை பயனாய் வந்தவன் நீ, துன்பம் துடைக்கும் வந்தான் நீ, தூய சீலத்தால் மனம் கவர்ந்தனி. ஜெயமுண்டு பயமில்லை குருநாதா உன் பெயர் துணை. வளமுண்டு குறைவில்லை குருநாதா உன் பாதம் துணை. எழுதி பங்களும் எதிரொலிக்கும் எல்லோர் நாவிலும் நடம் புரியும் மகமந்திரமதை தந்து உலகாளும் யோகி மகராஜன் நீ துணை. ஜெயமுண்டு பயமில்லை குருநாதா உன் பெயர் துணை. வளமுண்டு குறைவில்லை குருநாதா உன் பாதம் துணை. பகவான் ஸ்ரீ யோகிராம் சுரத்நாத் குரு மகராஜுக்கு ஜெய். ஓம். அறிந்தும் அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும் பகவானே. என்னவென்று யோகிராமா உந்தன் அழகையை நாங்கள் சொல்ல வந்தோம். கண்ணன் வாசி கைத்தல நீரைகணி மூஷித வாகனனி சரணம் கணேசா. கைத்தல நீரைகணி அப்பமோடவள் போரி கப்பிய கரிமுகன் அடிப்பேணி. கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடித்தேகும்.
மத்தமும் மதியமும் வைத்திடும் மறைமகன் மற்பொருள் திரள்புய மத யானை மத்தள வயிரணி உத்தமி புதல்வனை மற்றவிழ் மலர்கோடு பணிவேனே. முத்தமிழிடைவினை முப்படுகிரிதனில் உட்படி எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரதொரு புறமணிபடும் அப்பூர் தனியனை முகமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அத்தன மனமருள் பெருமானே பெருமானே. ராமா குருகுமாரா ஜெய குரு ஜெய குரு ராமா குரு குமாரா. செய்த சகல குற்றங்களையும் காத்து காத்து ரட்சித்தருளும். 18ஆம் வருவாயம்.
விநாயகர் சதுர்த்தி அது நாளாலுமா சுண்டல் வேக வச்சு வச்சாச்சுங்க. பாருங்கள், கொழக்கட்டை, இனிப்பு கொழக்கட்டை, கார கொழக்கட்டை, நம்மளால் முடிஞ்சது எது வேணாலும் பால், அவல் எல்லாமே வச்சுருக்கோங்க. தேங்காய் பழம் நம்மளால் முடிஞ்சது படைச்சி நம்ம விநாயகரை வழிபடுறதுனால நம்ம சங்கடங்களை எல்லாம் போக்குவார். நம்ம உடம்புல இருக்கிற வியாதியெல்லாம் குணப்படுத்துவார். எல்லா விதத்துலேயும் நமக்கு நன்மையே செய்யும். விநாயகரை வழிபட்டு நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன். எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி விழா முடிந்தது. Bye friends.